முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் மூத்த மகன் மு.க.முத்து உடல்நலக்குறைவால் 77 வயதில் காலமானார். சகோதரரும் முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் அவருக்கு நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினார். கருணாநிதி பத்மாவதி தம்பதியருக்கு 1948இல் பிறந்தவர் மு.க.முத்து. 1970இல் தனது திரைப்பயணத்தை அவர் தொடங்கினார். பூக்காரி, பிள்ளையோ பிள்ளை, அணையா விளக்கு, சமையல்காரன், இங்கும் மனிதர்கள் போன்ற படங்களில் நடித்திருக்கிறார். MGRக்கு எதிராக மு.க.முத்துவை கருணாநிதி களமிறக்கியதாக சொல்லப்படுகிறது. கருணாநிதியின் கலை உலக வாரிசாக பார்க்கப்பட்ட மு.க.முத்து நடிப்பு, வசன உச்சரிப்பு, பாடல் பாடுவது என தனக்குள் பல திறமைகளை வைத்திருந்தார். அவர் பாடிய நல்ல மனதில் குடியிருக்கும் நாகூர் ஆண்டவா போன்ற பாடல்கள் இன்றளவும் விரும்பி கேட்கப்படுகின்றன.
மனத்தில் குடியிருக்கும் நாகூர் ஆண்டவா, பிறர் நலத்தை நினைத்து உன்னை நாளும் வேண்டவா.
கடைசியாக 2008ஆம் ஆண்டு தேவா இசையில் மாட்டுத்தாவணி என்ற படத்திலும் ஒரு பாடலை அவர் பாடியிருக்கிறார். பல திறமைகளை தனக்குள் வைத்திருந்தாலும் MGRஇன் மக்கள் செல்வாக்கின் முன் அவரால் ஜெயிக்க முடியவில்லை. இரட்டை வேட காட்சி, நடை, உடை, பாவனை என அனைத்தும் MGRஐ போலவே திரையில் தோன்றினார் மு.க.முத்து. என்னை போல் நடிக்காதே, உனக்கென தனி பாணியை கடைபிடி என MGR மு.க.முத்துவுக்கு அட்வைஸ் செய்ததாகவும் சொல்லப்படுகிறது. இருப்பினும் MGRஐ போலவே தன்னை முன்னிறுத்த நினைத்த மு.க.முத்து திரைத்துறையில் சாதிக்க முடியாமல் போனது. ஒரு கட்டத்தில் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியுடன் ஏற்பட்ட மனக்கசப்பு காரணமாக அரசியல், சினிமா என அனைத்திலிருந்தும் ஒதுங்கியே வாழ்ந்து வந்தார் மு.க.முத்து.